ஹாய், ஹலோ, வணக்கம். This is me doctor Pavithra Ravichandran. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் குரு பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்ற வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த சீரியஸில் வந்துட்டு ஆல்ரெடி சிம்ம ராசி வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களின் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கன்னி ராசிக்கு வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி வந்துட்டு குரு பகவான். இந்த குரு பகவான் வந்துட்டு கன்னிராசிக்கு வந்துட்டு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்துல வந்துட்டு குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறார். ஸோ இந்த குரு பயிற்சி வந்துட்டு கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்துட்டு வெளியூரை குறிக்கும். ஸோ வந்துட்டு வெளியூர்ல போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெஸ்ட் டைமாக இருக்கும் கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு. ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்துட்டு வெளியூர், ஆல்ரெடி வந்துட்டு வெளியூர்ல செட்டில் ஆயிருக்காங்க, இல்லாட்டி ஃபாரின்ல வந்துட்டு செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு பெஸ்ட்டு டைமாக, ஒரு மிகச்சிறந்த காலமாக வந்துட்டு இந்த குரு பயிற்சி வந்துட்டு அமையும். இப்போ யாராவது ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லாட்டி வேற ஏதாவது ஸ்டேட் போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு மிகச்சிறந்த குரு பயிற்சியாக அமையும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்துட்டு உயர் கல்வியை குறிக்கும். இப்போ வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும், பிஜி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மாஸ்டர் டிகிரிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகச்சிறந்த காலமாக இருக்கும். ஈஸியாக வந்துட்டு காலேஜஸில் வந்துட்டு சீட்டு கிடைக்கிறதுக்கான எல்லா அமைப்பும் இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கிடைக்கும். போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த டைமில் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படின்றது நம்மளோட பாக்கியம், நம்மளோட பூர்வீகம். பூர்வீகத்தில் வந்துட்டு ஏதாவது சிக்கல்கள் இருக்குது, சொத்து சார்ந்த வழக்குகள் இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு அது சரி பண்ணிக்கலாம். இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு சட்டம் படிக்கிறது, இல்லாட்டி வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் படிக்கிறதுக்கு மிகச்சிறந்த குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சியாக அமையும். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருந்துட்டு உங்களோட லக்னத்தையும் உங்களோட ராசியையும் பார்க்குறாரு. அதே மாதிரி மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். குரு பகவான் பார்க்க கோடி குற்றங்கள் விலகும், கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி குரு பகவானோட பார்வைகள் வந்துட்டு மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்கு. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அந்த சிறப்பு பார்வைகள் வந்துட்டு உங்களோட ராசி மேலேயே உழுவுது, கன்னி ராசி மேலேயே உழுது. ஸோ உங்களோட உடல் ஆரோக்கியம் வந்துட்டு மேன்மை அடையும், மனம் வந்துட்டு தெளிவடையும். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களோட மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அதனால மூன்றாம் இடம் அப்படின்றது வந்துட்டு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள். ஸோ டாக்குமெண்ட்ல வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்துட்டு கிளியர் பண்ணிக்கிறதுக்கான இது வந்து ஒரு பெஸ்ட்டு டைமாக இருக்கும் இந்த குரு பயிற்சி. அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்றது எழுத்து எழுத்து சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு ஒரு நி மிகச்சிறந்ததாக இருக்கும். ஆல்ரெடி ஏதாவது கவிதை எழுதுறவங்க இல்லாட்டி பாட்டு எழுதுறவங்க அப்படின்னு அப்படின்றவங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து ஒரு மிகச்சிறந்த குரு பயிற்சியாக அமையும்.
அதே மாதிரி சின்ன குழந்தைகள், படிக்கும் குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த குரு பயிற்சி மூலியமா வந்துட்டு எழுத்து வந்துட்டு தெளிவாக எழுதுகிற அமைப்பும் உண்டாகும். எழுத்து வந்து திருத்தமாக அமையும். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்றது வந்துட்டு நம்மளோட முயற்சி ஸ்தானம், நம்மளோட வெற்றி ஸ்தானம், நம்மளோட வீரிய ஸ்தானம். ஸோ வந்துட்டு உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்துட்டு வெற்றி அடையும் அமைப்பாக இந்த குரு பயிற்சி அமையும். குரு பகவான் வந்துட்டு உங்களோட ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்துல இருந்துட்டு மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறார். பாக்கியம் ஸ்தானம் ஒன்பதாம் இடம் அப்படின்றது வெளியூர் செல்ற அமைப்பு. மூன்றாம் இடம் அப்படின்றது வந்துட்டு இடமாற்றத்தை குறிக்கும். ஸோ வந்துட்டு இது ரெண்டுமே வந்துட்டு வெளியே வேற எங்கேயாவது ஊர் போகிறதுக்கான அமைப்பை குறிக்கிறதுனால வேற ஏதாவது அப்ராட் போகணும், இல்லாட்டி வந்துட்டு வேற வெளியூர் போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு டைம். இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் எல்லா முயற்சியும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடும். விசா அப்ளை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ வந்துட்டு ஃபாரின் போகிறதுக்கான எல்லா முயற்சியும் செய்கிறதுக்கு இந்த டைம் ஒரு பெஸ்ட்டு டைம். அதே மாதிரி வேலை வந்துட்டு வெளியூரில் வேலை கிடைக்கணும், வெளியூரில் போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த காலம் ஒரு மிகச்சிறந்த காலமாக அமையும். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்றது நம்மளோட வீரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம். உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். மூன்றாம் இடம் அப்படின்றது பாக பிரிவினையை குறிக்கும். ஸோ சொத்துல வந்துட்டு ஏதாவது வழக்கு இருக்குது அப்படின்னா வந்துட்டு அது சார்ந்த விஷயங்களை இந்த குரு பயிற்சியில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஐந்தாம் இடம் அப்படின்றது வந்துட்டு குழந்தை ஸ்தானம். நீண்ட காலமாக வந்துட்டு பேபிஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு அது வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். பழைய வாகனத்தை வந்து மாற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த டைமாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு ஒரு இடத்த விற்றுட்டு வேற ஒரு இடம் வாங்குவதற்கும் இது ஒரு மிகச்சிறந்த டைமாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு மனதிற்கு பிடித்த லைஃப் பார்ட்னர் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான இந்த குரு பயிற்சியாக அமையும். கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான். இது வந்துட்டு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு பாக்கியஸ்தானத்தில் ரிஷபத்தில் எக்ஸாக்டாக குரு பகவான் இருக்கிறதுனால வந்துட்டு ரிஷபம் என்பது மாடு. ஸோ கோமாதா கோபூஜை செய்வது வந்துட்டு கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். கோ பசுமாட்டிற்கு வந்துட்டு வாழைப்பழம் கொடுப்பது, அகத்திக்கீரை கொடுப்பது ஒரு மிகச்சிறந்த வழிபாடாக வந்துட்டு கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மற்றும் ஹோமியோபதி கன்சல்டேஷன், அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ் அண்ட் மெடிக்கல் வீடியோஸ்க்கு அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.